என்னடாப்பா செய்கிற?
இன்றைக்கு இந்த தோட்டத்தில் இடப்பா அறுவடை செய்ய போகிறோம்.
அறுவடை.
சும்மா வா வான்னா இப்போ வந்திருக்கிற எல்லாம் காஞ்சி ஓட்டு
எனக்கு தேவையான சாமானம் காணவே இல்லை, வெறும் கண்டு அன்னைக்குது.
எல்லாம் விழுந்து காய்ச்சி காய்ச்சி விழுந்துட்டடா. அப்போ நீ வந்து பார்க்க வேண்டும். என்ன தக்காளி தான் நீ கேட்ட நீ ஒரு தக்காளி எல்லாம் பழுத்தடாப்ப காஞ்சி ஓட்டு. நீ சும்மா வரமாட்ட சொன்ன உடனே வரமாட்ட. திருவிழாக்கள்லாம் முடிஞ்ச அப்புறம் வர அப்படி போச்சு திருவிழாக்கள்லாம். வெக்கேஷன்லாம் என்ன மாதிரி
வெக்கேஷன்லாம் இங்கே அந்த மெத்தம் போச்சுது, இங்கே விடாம போவே இல்லை.
கத்தரிக்காய் தலையிலன்னு சொல்லாத கொஞ்சம் பிஞ்சு கொஞ்சம் முத்தோணும். கறி மிளகா தான் உனக்கு. கறி
தரா தரா தர்றாக்கி தான் ஒரு சாடு சொல்லும், தெரியல தெரியல.
கறி மிளகா தான் இருக்கு நல்ல.
ஒரே ஒரே வீட்டில் அங்கே கறி மிளகாய் சாம்பாருக்கு.
கறி மிளகா இன்றைக்கு ஒரு பிடி கறி மிளகா பிடி. இன்றைக்கு
கறி மிளகாய் என்ன செய்கிறது?
கறி மிளகா பருப்புக்கும் போடலாம், சாம்பாத்துக்கும் போடலாம்.
சும்மா சாப்பிடலாம் தானே?
ஓ சும்மா சாப்பிடலாம், டபுள் செய்யலாம்.
ஆ டெவல், அந்த இந்த டெவல்.
கோழி போட்டு
ஆ என்ன கலர் கலர் வித்தியாசமாக இருக்கு?
கலர் வித்தியாசமான கலர்.
என்ன சாமான் இது?
கறி மிளகாயெல்லாம் வித்தியாசமான கலர். இல்லை முத்த விட்டா அப்படி வருமோ தெரியல, எல்லாம் முத்திட்டுது.
முத்தினா உள்ள கொட்டை இருக்குன்னு தானே? என்ன
ஓ
இங்கேடாப்பா இதுக்கேங்கிற தக்காளி இதை ஒளிச்சு வச்ச மாதிரியே ஒளிஞ்சு நிற்குது.
ஒரு வாரம் ஒரு வாரம் இதெல்லாம் சுனைக்கும் கவனமாக இருக்கணும். இதில் பார்க்கலாம்.
சுனைக்கு ஒன்று காஞ்சோண்டியா? இல்லை.
இது கீரை எடாப்பா, கீரையில் அந்த முன் நெத்து சுனைக்கும்.
ஆ ஆ
உனக்கு தான் நல்ல தக்காளி பழம்.
கீரை
நாங்கெல்லாம் சாப்பிட்டது காஞ்சதும் அழுகினதும் தான்.
வேணா விட்டமின் சி.
ம் இந்த வேற இடம் காயில பெருப்பத்து
ஓ ஒரு ஒரு ஊர் ஒரு ஒரு ஊரே சாப்பிடாம கிடக்கு.
அருந்து அடிக்கப்பது. ம் தொண்டுக்கு சோப்படிச்ச மாதிரி இருக்கு.
ஆ உங்களுக்கு என்ன இருக்கு?
ம்
இது என்ன சாமான்டாம்மா?
ஊ இது ஊர் முளை உரைக்கும். ஆனால் இப்போ என்ன முத்து அண்டனா கம்மி வேற நீண்டு வளர்றதுடைய காட்சி.
ஆஹா அந்த பூத்திருக்கெல்லாம்
ம் எல்லாம் டிவியில் மட்டும்தான்.
சாப்பிட்டு பார்த்துனீங்க.
சி என்ன காட்சியில் பூவையா சாப்
இந்த இந்த எல்லாம் இருக்குதான் இங்கே வந்திருக்கு. இங்கே பிஞ்சா
அது கொஞ்சம் பிஞ்சு. ம் இந்த உனக்கு இந்த இந்த கத்தரி இது கொஞ்சம் ஓகே.
என்ன கத்தரி?
இந்த இது
ஆ இஞ்சானே
முத்திட்டு தான்
என்னென்னு பார்க்குறீங்க? முத்துனா இல்லாட்டிக்கு பிஞ்சாண்டு?
கொஞ்சம் விரைப்பாக இருக்கும்.
ஆ
பாவக்காய் பாவக்காய் அதால் வந்து பிடிக்கிட்டா.
நான் இஞ்சி அந்த அமர்த்தி பார்க்குறீங்களா? முத்துன்னு பிஞ்சாண்டு.
ம் கொஞ்சம் அமர்த்தி பார்க்கும்.
ஆ ஆக்களை இப்படி தான் அமர்த்தி பார்க்கணும், முத்துனா பிஞ்சாண்டு.
அது இந்த பாவக்காய் கொஞ்சம் தான் பேர் இது கொஞ்சம் பொரிச்சு சாப்பிடு.
இந்த கைக்குமா இல்லாட்டி
கொஞ்சம் கைக்கு நீ ஆயில யா இது வெள்ளை
கலர் கலராக கிடக்கு. ஆ
ஒரு குழம்பு காணும்.
பாவக்காயில் எத்தனை விதமான பாவக்காய் கிடக்கு?
பாவக்காய் கணக்கு இருக்குது.
என்ன விதமாக இருக்கா?
ம் வில்லு தடி மாதிரி வளைஞ்சதும் இருக்கு.
தமிழ் கடையில் வர்றது வேறு மாதிரி இருக்கு, இப்படி இல்லை என்ன?
ம் இதெல்லாம் தனி ரசாயன மருந்துகள் இல்லாத சாமாங்க.
ஆ
இந்த இந்த ஒரு பீட்ரூட்டு பீட்ரூட்டு பிடுங்கி பார்ப்போம்டா எப்படி இருக்கு. நான் அன்றைக்கு பிடுங்கினா அது சரியான சின்ன இருந்தது. உன் ராசி நல்லா இருந்தால் ஓகே.
மீனும் விற்கிறீங்க?
சி அது சும்மா பொழுதுபோக்குக்கு அதை பாத்திரம் தான் அதை ஓடி தெரியும்.
ஆ குஞ்சு பொரிக்குமோ?
இன்னும் வேற எனக்கு தெரியாது இது எப்படி என்று சும்மா ஒரு ஆசைக்கு பண்ணி விட்டுரு.
ஓகே.
பீட்ரூட்டு பேரிடப்ப ஓ
என்ன பீட்ரூட்டுண்ட ஒன்றைங்க
ஏ பாத்தியே சின்னடா மண்ணுகளை கொத்தி போடணும் உரங்கள்.
என்ன இது
எப்படி மற்ற கையால் பிடி
பீட்ரூட்டு ரெண்டு கால் வச்சு ஒரு ஆள் ஏதோ இங்கே ரெண்டு கால் வச்சு ஒரு ஆள்
நடந்து போற மாதிரி இருக்கு. சிலது நல்லா இருக்கு. இங்க நக்கல் அடிச்சு அடுப்பு மாதிரி இருக்கு.
அடுப்பு மாதிரி தான் இருக்கு எல்லாம் மண்ணெல்லாம்.
பாத்தியா இந்த எப்படி இந்த வாழலாம்.
ம்
எத்தனை கிலோ? கால் கிலோ வரும் போது.
இது என்ன பீட் என்ன இந்த பீட்ரூட்டு பீட்ரூட் என்ன ஏதாவது வைக்கிறதா இல்லாட்டி என்ன விதையா?
அது விதை விதை
விதையா இல்லையா? ம். இந்த இலையை என்ன செய்யற நீங்க?
இல்லை நார்மலாக வறுக்கலாம், வறுத்து சாப்பிடலாம்ன்றவே
ஆ என்ன பீட்ரூட்டோட இலை தான் பெருசு பெருசாக கிடக்கு.
என்ன கட்டுறதுக்கு ஓகே.
ஆ
ஒரு கிலோ
ஏதாவது என்ன ஒரு குறிப்பாக ஒரு நாட்டுக்குன்னு இருக்கா இல்லாட்டி?
சரி இதெல்லாம் நார்மல்.
ஆ இல்லை பெருசா இது மாதிரி தாமரை இலை மாதிரி அந்த அந்த
ம் அதெல்லாம் முது பிடுங்க டைம்.
இந்த இந்த ஊரில் குரோட்டன் பூக்கண்டு மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
ம் பூசணிக்காய் பூசணிக்காய் பார்த்தியா?
பூசணிக்காய்.
அது
ஆ
இது கொஞ்சம் முத்து ஒன்று மேடம்.
ஆ இந்த முத்தோட இதோட பெருசாக வரணுமா இல்லாட்டி
ம் இந்த இதில் ஒன்று இருக்கு.
அந்த துபாய் பூசணிக்காயோ இது ஒன்று வைக்க இதுதான் அது அது இதுதான் துபாய்.
ம் ரூபாய் இது தனியாக பச்சையாக வருமா ஒரு இடம் முத்தோடு பூரா இருக்குன்னு கொஞ்சம் போட்டு பார்ப்போமா இல்லாட்டி?
ஆஹா ஆ விட்டு பாருங்க, இவ்வளோத்தையும் வேணும் ஒரு ஏரியா சாப்பிட போகிறீங்க.
ம் இந்த செவ்வரத்தையே பார்த்தியா?
செவ்வரத்தி இது காட்டுதா இல்லாட்டி வீட்டுதா?
இப்போ நீ என்ன காடின பக்கம் இது காடு மாதிரியா இருக்கு.
காடு ரெண்டு விதமாக இருக்குன்றாங்க செவ்வரத்தி. இது காடு வீடு ரெண்டு.
ம், இது வீடு. வேற என்ன வேணும் உனக்கு?
என்ன வச்சுக்கிற தர்றாக்கு
எல்லாம் பிடுங்கியாச்சு. பூசணிக்காய் கொஞ்சம் முத்தணும் என்ன இந்த இதே பார்.
மூடி வச்சுக்கிறீங்க, யாரும் இது பிடுங்க கூடாண்டோ பிடுங்கி போட்டு வச்சு கிடக்கு
ம் சரி.
கொடி அங்கால நாங்கள் அடுத்தது பக்கம் தானே.
ம் பார்ப்போம், கொஞ்சம் பெரிய வீட்டை கேட்போம். நான்
ஆ
சரி சரி மக்களே, இனி அடுத்த வருஷம் சமருக்கு சந்திப்போம். ஒரு சின்னதாக பொழுதுபோக்கா செய்தது ஓரளவுக்கு பரவாயில்லை. ரெண்டு சாப்பாட்டு ஓ வீட்டு வீட்டு
உங்கள் வீடு தேவைக்கு வேறு தானே? வீடு தேவைக்கு வேறு தானே? வீடு தேவைக்கு வந்து ஆக்களும் கொடுக்கணுங்களா? ஒரு பத்து பதினஞ்சு குடும்பத்துக்கு கொடுத்துருக்கீங்க.
ஓ நீ வேண்டிட்டு போனே அப்புறம் கொடுக்குறீங்க.
ஆ ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் வா வாழ்ந்துருக்கேன்.
ஏ ஏ ஓகே, அடுத்த சமருக்கு சந்திப்போம்.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
பாய்.
உங்களோட தக்காளி பழத்துக்கு நன்றி.
சாப்பிட்டு பார்த்து சொல்லு அப்படின்னு கொமெண்ட்ஸில் ஓடு சாப்பிட்டு பார்த்து.
ஆ முட்டை கிட்ட தக்காளி பழமும் இல்லாட்டி?
உனக்கு டவுட் தான் இந்த நேரம்.